ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருமே டே பை டே ஆடியன்ஸ் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே காதலர் தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சர்ப்ரைசிங்கான ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். நான் இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக எனக்கு கல்யாணம் ஆகி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆகுது. 9 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் வாங்கிட்டு வந்து ப்ரப்போஸ் பண்ணது வந்து எனக்கு இன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ என் வாழ்க்கையில் இது மறக்க முடியாத ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். ஏன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காசு பணம் நிறைய செலவு பண்ணுறது இந்த மாதிரியெல்லாம் விரும்புறதில்ல. ஒரு சின்ன சின்ன ஒரு இந்த மாதிரி லவ் மூமெண்ட்ஸை தான் லைக் பண்ணுவாங்க. கண்டிப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக இருக்கிற பெண்களை சொல்கிறேன் நான். எங்கள் வீட்டுக்காரருக்கு அதனால் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணல அப்படின்லாம் கிடையாது. ஸோ என் மேலே ரொம்பவே லவ் பண்ணுவார். பட் வந்து அதை எப்படி வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியாதவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்த மாதிரியே இருப்பார். குழந்த மாதிரினா ஸோ இப்படியெல்லாம் லவ் பண்ணணும், ஸோ இப்படியெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ணணும் அப்படின்லாம் அவருக்கு தெரியவே தெரியாது. ஸோ இந்த 9 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இது ஒரு அமேசிங்கான ஒரு டே அப்படின்னு தான் சொல்வேன். நான் சும்மா தான் சொல்லிகிட்டு இருந்தேன், இன்னைக்கு லவர்ஸ் டே அதுவுமா எனக்கு ஒரு ரோஸ் கூட வாங்கிட்டு வந்து கொடுக்கல. நான் ஆனால் கண்டிப்பாக நினச்சேன் அவரெல்லாம் எதுவும் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினச்சேன். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பினஸாக இருந்தது இந்த ரோஸ் வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா. எனக்கு ரொம்ப லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, அதுவுமே ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்து நார்மலாக இப்படி கொடுக்கல. ஸோ ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி கொடுத்து அந்த மூமெண்ட் வந்து என்னால் மறக்கவே முடியாது. ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஹஸ்பண்ட்ஸ் கிட்டேருந்து, உங்கள் லவர்ஸ் கிட்டேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வேலைக்கு போயிருக்க ஜென்ஸும் சரி, ஸோ ஒரு ரோஸ் வாங்கிட்டு போய் ஒரு ப்ரொப்போஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒய்ஃப் வந்து கோவமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஹாப்பினஸ் மூடில் ஆகிடுவாங்க. இது வந்து ஸோ லவ் பண்ணுற யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. லவ்வுக்கு வயசே கிடையாது. ஸோ 70 வயசு கிழவனும் கிழவியும் கூட வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் கொடுத்து ப்ரொப்போஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். உண்மையாகவே எனக்கு பயங்கர ஹாப்பினஸ் உண்மையாகவே. ஸோ இந்த மூமெண்ட் வந்து என்னால் மறக்கவே முடியாது. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் உண்மையாகவே இந்த ரோஸை வந்து ரொம்ப பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வைக்க போகிறேன். சும்மா இப்போதைக்கு நான் தலையில் வச்சிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா எனக்காக கொடுத்துருக்காரு இல்லையா இந்த ரோஸு. உண்மையாகவே இந்த மலர் வந்து பார்த்திங்கன்னா எங்கோ பூத்து குலுங்கி என்னவர் கையில் வந்து எனக்காக இது வந்து பார்த்திங்கன்னா பூத்துருக்கு. So I love my husband. கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் உங்கள் மனைவிக்காக கண்டிப்பாக வாங்கிட்டு போய் கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.